வல்லாளராஜா வன்னியர் மரபு. நம்மள படையாச்சி கவுண்டர்லாம் சொல்லுவாங்களோ அந்த மரபு. அந்த மரபினரெல்லாம் சேர்ந்து சுவாமி வந்து அங்கே அப்பாவுக்கு சார்த்தம் பண்ணி அவங்கெல்லாம் பட்டு கட்டிக்கின்னு மேலதாளத்தோட கோயிலுக்கு இன்றைக்கி நடக்கும். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பெத்த புள்ள 10 ஆண்டு தவசம் பண்ணுவான், ஆண்டவன் இன்னும் தவசம் பண்ணுறாரு. வல்லாளராஜா வன்னியர் மரபு.
இன்று வல்லாள மகாராஜாவை பற்றி வரலாற்று நூல் வெளியிடப்பட்டதை கேட்டு மிகுந்த ஆனந்தமும் சந்தோஷமும் அடைந்தோம். தமிழ்நாட்டின் மிக பிரபலமான, மிக புகழோடு நற்பெயரோடு பிரபலமான திரைப்பட இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் தங்களுடைய முகநூலில் பதிவிட்டிருந்தார். இன்று வல்லாள மகாராஜாவை பற்றிய வரலாற்று நூல் வெளியிடப்படுவதாக அதை கேள்வியுற்று மிகுந்த ஆனந்தமடைந்தோம், சந்தோஷமடைந்தோம். இந்த நூலை எழுதிய, தொகுத்த, வெளியிட்ட, இதில் சம்பந்தப்பட்டிருக்கும் எல்லா அன்பர்களுக்கும் அருணாச்சலேஸ்வர கருணாமூர்த்தி பரமசிவ பரம்பொருள் எல்லா நன்மையும் அளிக்கட்டும். அவர்கள் எல்லோருக்கும் எனது நல் அன்பும் மரியாதைகளும் நன்றியும் ஆசிகளும் வழங்கி என்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துகின்றேன்.
தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் வல்லாள மகாராஜா. இவனுக்கு குழந்தை கிடையாது. குழந்தை வேணும், தனக்கு வாரிசு வேணும்னு பகவான் கிட்ட விண்ணப்பத்தை வைக்கிறான். தான தர்மங்கள் செய்கிறான். இவனுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக பகவானே புறப்பட்டு வந்திருக்கார் கைலாசத்திலேருந்து ஒரு சிவனடியாராக. எனக்கு ஒரு பொண்ணு வேணும் இன்னைக்கு ராத்திரி கூட படுத்துக்கிறதுக்குன்னு கேட்கிறார். தன்னுடைய நாட்டில் 12,000 தேவதாசிகள் இருக்கின்ற காரணத்தினால கூப்பிட்டு பார்க்கறான், யாருமே வரல. எல்லார் வீட்லேயும் ஒரு சிவனடியார் சிவன் ஏற்பாடு செய்து அனுப்பியது. ராஜா சோகத்தோடு வரான், அரண்மனையில் உட்கார்றான். நடுநிசி தாண்டுகிறது. இந்த துறவியாகப்பட்டவரை ஒரு அறையில் அமர்த்தி வைத்துள்ளோம், பொழுது விடிவதற்குள் அவருக்கு ஒரு பெண்ணை அனுப்ப வேண்டுமென்னு யோசிக்கிறான். வல்லாள மகாராஜாவுக்கு 2 பொண்டாட்டி.
ரெண்டு பொண்டாட்டி. அந்த ரெண்டு பொண்டாட்டியில வல்லப மகாதேவின்னு ஒன்று, சல்லப மகாதேவின்னு ஒன்று. வல்லமாதேவி சல்லமாதேவின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டா. ரெண்டு மனைவியர். இதுல இந்த சல்லமாதேவி இரண்டாவது மனைவி வருகிறாள். ராஜாவை பார்க்கிறா. மன்னா என்ன குழப்பம்? ராஜா விஷயத்தை சொல்றான். ஓ, இதுதான விஷயம், நான் வேணா அந்த துறவியோடு இன்றைய இரவு பொழுதை கழிக்கலாமா அப்படின்னு கேட்கிறா. யார்? ராஜாவோட இரண்டாவது மனைவி. ராஜா என்ன பண்ணணும்? கோவப்படணும். ஆனா ராஜா சந்தோஷப்படுறான். வல்லாள மகாராஜா சந்தோஷப்படுறான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என்னோட பக்தியை நீ காப்பாத்திட்ட, நான் அவருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு நீ உதவியாக இருக்கிறாய், தாராளமா நீ போம்மா அனுப்புறான். இவ போறா. துறவி ஜபத்துல இருக்கார். அந்த அறையில, அரண்மனையில அவருக்கு உண்டான அறையில ஜபத்துல இருக்கார். இவ காத்துன்னு இருக்கா. யாரு? சல்லமாதேவி காத்துன்னு இருக்கா. தவம் முடியட்டும், நம்ம அப்புறம் அவரோட போகலாம், சல்லாபிக்கலாம்னு காத்துன்னு இருக்கா. பொழுது விடுகிற நேரம், விடிகார்த்தால 5 மணி நெருங்கிறது. இன்னமும் அவர் தவத்துல இருக்காருன்னு போய் கிட்டக்க போய் அவருடைய காலை தொடராளாம் சல்லமாதேவி. அடுத்த கணம் ஒரு குழந்தையாக மாறி இவளுடைய மடியில் தவழ்கிறது அந்த குழந்தை. யாரோட மடியில? சல்லமாதேவி மடியில. இந்த குழந்தை கத்துறது. என்னடா குழந்தை சத்தம் கேட்கறதுன்னு ராஜா ஓடி வரான். பார்க்கறான், துறவிய காணல, இவளோட மடியில ஒரு குழந்தை. அடுத்து அசரீரி வாக்கு வருகிறது. மன்னா, உனக்கு குழந்தை இல்லையேன்னு நீ ஏங்கின இல்லையா? பிரார்த்தனை பண்ணின இல்லையா? தான தர்மம் செஞ்ச இல்லையா? சகலவிதமான தானங்களையும் செய்தாய் அல்லவா? அதன் பலனாக நானே உனக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறேன் அப்படிங்கிற. அந்த குழந்தைய ரெண்டு பேரும் கொஞ்சறாங்க. அடுத்த கணம் குழந்தை மறைகிறது. குழந்தை மறைஞ்சு போச்சு. அப்போ ஒரு அசரீரி வருது. ராஜா கவலைப்படாத, உனக்கு பிறகு நான் தான் வாரிசு, இந்த நாடை நல்ல விதமாக ஆட்சி செய்வேன், இந்த நாடு சகலவிதமான வளங்களுடன் காணப்படும், நீ கவலைப்படாத, நீ இறந்த பிறகு உனக்கு நான் தான் எல்லா கர்மாக்களையும் செய்வேன், நான் தான் சிதைக்கு தீ மூட்டுவேன் அப்படின்னு சொல்லி கடைசி காலத்துல அந்த வல்லாள மகாராஜா இறந்த பிறகு திருவண்ணாமலை ஆலயத்திலிருந்து இந்த குழந்தையே தோன்றி இந்த மகாராஜாவுடைய சிதைக்கு அனைத்து விதமான காரியங்களையும் செய்ததாம். அது மாசி மக தினம். இன்றைக்கும் மாசி மக தினத்துல திருவண்ணாமலை ஆலயத்தில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் பக்கத்தில் இருக்கிற பள்ளிகொண்டாப்பட்டுங்கிற இடத்துக்கு போய் அங்க இருக்கிற கௌதம நதிக்கரையில தனது தந்தையாக விளங்கக்கூடிய வல்லாள மகாராஜாவுக்கு அனைத்து விதமான காரியங்களையும் செய்துவிட்டு கோவிலுக்கு திரும்புவாராம். இந்த போறப்ப மட்டும் அந்த வல்லாள மகாராஜா திருவாசல் சொன்ன இல்லையா, அந்த ராஜகோபுர கதவுகள் அன்றைய தினம் மட்டும் திறந்திருக்குமா. எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க. இந்த வல்லாள மகாராஜாவுக்கு இறைவனையே குழந்தையாக பெற்று இறைவனே தவசம் கொடுக்கிறான். இன்னைக்கு நமக்கு பிறந்த குழந்தைகள் ஒரு காலம் வரைக்கும் தான் தவசம் கொடுக்கும். 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம். ஆனால் 13ஆம் நூற்றாண்டில் இருந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாசி மகத்திற்கும் வல்லாள மகாராஜாவுக்கு இறைவன் திதி கொடுத்து கொண்டிருக்கிறான் திருவண்ணாமலையிலே.
வல்லாள மகாராஜாவின் சரிதம். அருணையம்பதினு பெரிய நாடாகிய தற்பொழுது திருவண்ணாமலை. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அருணையம்பதி, அந்த நாட்டின் பேரு அருணையம்பதி. அந்த நாடு அவ்வளவு சிறப்பா இருக்குமா. முதல்ல நாட்டு வளத்தை பத்தி, அந்த நாட்டினுடைய வளம் எப்படி இருக்கும்னா, பெரிய பெரிய மாட மாளிகைகளும் மாணிக்கம், வைரம், இந்திர நீலம் அப்படின்னு சிறந்த மிகவும் உயர்ந்த பொருளால அலங்கரிக்கப்பட்டு அவ்வளவு அழகா இருக்குமா. அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் அருந்ததிக்கு ஒப்பான கற்பை உடையவர்களா. அந்த நாட்டுல மிகவும் வீரம் மிக்க மனுநீதி அறத்தின்படி ஒரு அரசர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர்தான் வல்லாள மகாராஜா. அந்த வல்லாள மகாராஜா என்பவர் எப்படின்னா, இந்த நாட்டு மக்களுக்கு அவ்வளவு சிறப்பா ஒரு சிறந்த தலைவனாகவும், போர்லையும் சரி எல்லாத்துலயும் சரி ஒரு சிறந்த தலைவனாக இருந்தார். அவருக்கு இரண்டு மனைவி, சல்லமாதேவி, மல்லமாதேவின் இரண்டு மனைவிகள். அவங்க இரு மனைவிகளை தவிர வேற யாரையுமே அவரு மனதளவுல தவறாக எண்ணியது கூட கிடையாது. அந்நாட்டு மக்கள் பெண்களிடமோ அனைவரிடமே எல்லா பெண்களுடைய தமக்கையாகவும் அக்காவாகவும் அப்படிதான் பழகுவார். அவ்வளவு புனிதமான எண்ணமுடையவர் வல்லாள மகாராஜா.
அவர் வந்து இந்த கோயிலுடைய திருப்பணிகள் எல்லாம் அவ்வளவு சிறப்பா செய்வாரு. அதே போல அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு தினமும் போவாரு, துதி பாடுவாரு, தினமும் சிவ பூஜை பண்றது, இந்த மாரி ஒரு ஒழுக்கத்தின் நெறியில வாழ்ந்து வந்தாரு.
மனுஷங்க திதி கொடுத்து கேள்விப்பட்டிருக்கீங்க, சாமி திதி கொடுத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, நம்ம அண்ணாமலையார் வருஷம் வருஷம் மாசி மகாம் அன்னைக்கு வல்லாள மகாராஜாக்கு திதி கொடுக்க போவாரு. எல்லாருக்குமே தெரியும் திருவண்ணாமலையாண்ட ஒரு மன்னன் வல்லாள மகாராஜான்ட்டு. அவருக்கு வாரிசு இல்லாதனால மகனா செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நானே செய்யறேன், உன்னோட இறுதி சடங்கும் நானே பண்றேன் அப்படின்னு அண்ணாமலையார் வாக்கு கொடுக்குறாரு. அதுக்கேற்றது போல வருஷம் வருஷம் திருவண்ணாமலையில பள்ளிக்கொண்டாப்பட்டு கிராமத்துல இருக்கிற கௌதம நதிக்கரையில போய் இவர் திதி கொடுப்பாருங்க.
திருவண்ணாமலை நகராண்டு திருவண்ணாமலை கோபுரம் கட்டிய சோழகுல மன்னன் வல்லாளராசன் அவன் வன்னியன் அல்லவா?
திருவண்ணாமலை நகரை ஆண்டு அண்ணாமலையார் கோவிலை கட்டிய வன்னிய மாமன்னர் அக்னிகுல திலகன் வல்லாள மகாராஜன் ஆவார். இவரின் மகனாகவே அண்ணாமலையார் பிறந்து இன்றும் வருடா வருடம் சம்மந்தனூர் பள்ளி கொண்டப்பட்டு கௌதம நதிக்கரையில் மாசி மகத்தன்று மகனாக திதி கொடுக்கும் ஒரே புண்ணிய குலம் நம் வன்னிய குல சத்திரியமாகும்.